அவர் அந்த AWS நூல் வெளியீட்டு விழாவிற்காக அழைத்திருந்தார்கள். எனக்கு பெரிய பழக்கம் இல்லை, இருந்தாலும் அழைத்திருந்தார்கள். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அவருடன் பேசிக் கொண்டிருந்தேன், தோழர்களுடன் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு ஒவ்வொரு முறையும் விவாதங்கள் நான் அழைத்து அவருடன் பேசுவதற்கு எனக்கு தயக்கம் இருக்கும். இருந்தாலும் அவரே அழைத்து பல வேளைகளில் அவர் பேசியிருக்கின்றார், பல விஷயங்களில் உதவி செய்திருக்கின்றார். இப்படியான ஒரு சுறுசுறுப்பான ஒரு தோழரை, சுறுசுறுப்பான ஒரு செயல்பாட்டாளரை, சுறுசுறுப்பான ஒரு கொள்கை நோக்காளரை நாம் இழந்தது இந்த இயக்கத்திற்கு, இந்த பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்திற்கு, திராவிட இயக்கத்திற்கு ஒரு பெரிய இழப்பு. அவர்களுடைய குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற இழப்பை விட திராவிட இயக்கத்திற்கு தான் அது பெரிய இழப்பு என்று எனக்கு தோன்றுகிறது. நாம் கண்ணும் கருத்துமாக இது போன்ற தோழர்களை பாதுகாக்க வேண்டும், வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். நான் மீண்டும் ஒரு முறை அவருக்கு ஆழ்ந்த நினைவஞ்சலிகளை செலுத்திக் கொள்கின்றேன். அவருடைய நினைவை நெஞ்சில் ஏந்தி இருப்பது என்பது நேர்மையான ஒரு மனிதராக வாழ முயற்சி செய்வதுதான் என்று எனக்கு தோன்றுகிறது. அவர் வெள்ளந்தியான, வெளிப்படையாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும், எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் கொள்கைக்காக ஒரு வாழும் ஒரு மனிதர். அவரை போன்ற ஒரு மனிதராக நாம் வாழ்வது அவருக்கு செலுத்தும் மிக சிறந்த அஞ்சலியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நன்றி.